அவங்களுக்கு என்று சொல்லி இஸ்லாம் சட்டம் போட்டிருக்கிறது. ஆடை எப்படி இருக்கணும், அவங்க எப்படி பேசணும், அவங்களோட நட, பெண்ணுடைய நடை எவ்வாறு இருக்கணும், பெண்ணுடைய பேச்சு எவ்வாறு இருக்கணும். ஒரு அந்நியன் பேசக்கூடிய நேரத்தில் அவனுடைய அந்த அந்த அவன் ரசிக்கக்கூடிய விதத்தில் அழகான தொனியில கூட பேசவான குர்ஆன் சொல்லுது. இந்த அளவு தூரத்துக்கு குரலையும் கூட வாய்ஸையும் கூட மறைச்சு மறுத்து அதாவது பேசுமாறு அந்த இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுது. ஆனா இன்றைக்கு பெண்களோட நிலைமை ரொம்ப பரிதாபமான நிலைமை. இன்றைக்கு வெளியில போகக்கூடிய நேரத்தில் போடக்கூடிய ஆடைய பத்தி நிறைய பேர் இன்றைக்கு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. கண்ணியமான சகோதரர்களே, அபாயான்ற பேர்ல, ஜில்பாப்ன்ற பேர்ல என்னென்ன ஆடைகளை உடுத்துட்டு போறாங்க. டிசைன், அதுல டிசைன் இல்லண்டா வாங்குறதுக்கே விருப்பம் இல்ல, அது சரி வராது எங்களுக்கு. இன்னைக்கு போட்டிக்கிறாங்க அபாயா, கழுத்து விளங்குது, அவங்களோட உறுப்புகள் எல்லாம் விளங்குது. வெளியில் இருக்கிற அந்நியன் சொல்றான், சும்மா போற அந்த பெண்களை பாக்குறத விட மே කළපාට ඇඳගෙන යන කට්ටිය තමයි බලන්න ඕනේ දැන්. இன்றைக்கு அந்த அளவு தூரத்துக்கு கவர்ச்சியான முறையில பார்க்கணும் பார்க்கணும் மனிதனுடைய உள்ளத்துல ஆசை வார அளவுக்கு எங்களோட பெண்கள் இன்றைக்கு ரோட்ல அலைஞ்சு திரிஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இது போன்ற ஆடைகள் உடுத்துக்கொண்டு. இஸ்லாம் ஒரு நாளுமே இப்படியான ஆடையை சொல்லல்ல. பெண்ணுடைய அங்கு அவயங்கள் வெளியில விளங்கக்கூடாது. அவள் உடுத்தால் முழுமையான அவளுடைய அந்த கருப்பு நிறத்துல முழுமையான முறையில அவளை மறைத்திருக்கணும். அவளுடைய கை தனியாக, அவளுடைய உறுப்புகள் தனியாக விளங்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடாது. இன்றைக்கு அபாயா உடுக்கிறார்கள். உள்ளுக்கு பார்த்தா தூரத்திலிருந்து பார்க்கிறவன் சொல்றான், டெனிம் එකයි ටී-ෂර්ට් එකයි ගාලා ඒකට උඩින් අබායා එක දාලා තියෙනවා. அந்நியன் சொல்றான், வெளியில விளங்குது. அந்த பெண்கள் நினைக்கிறாங்க, எங்களை விட்டா ஆட்கள் இல்ல, எவ்வளவு ஸ்டைலா போறோம் நாங்க, அபாயா உடுத்துட்டு தானே போறோம் அப்படின்னு. அல்லாஹ்வுடைய லஅனத், அல்லாஹ்வுடைய சாபம் அந்த பெண்களுக்கு இருக்கிறது. நிச்சயமாக அல்லாஹ் சந்தோஷமாக வாழ வைக்க மாட்டான், அவர்களுக்கு அழிவு இருக்கிறது. இந்த தீனையும் இஸ்லாத்தையும் ஷரியத்தையும் குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, விதவிதமான பெர்ஃபியூம், விதவிதமான மணங்களை பூசிக்கொண்டு வெளியில போகின்றார்கள். அது கட்டிருக்கிற ஸ்கார்ஃப், கண்ணியமான சகோதரர்களே, பார்த்தா ரத்த கண்ணீர் வடிக்கோணும். ஏனென்றா அந்நியனுக்கு நாங்க படிச்சு கொடுக்கிற பாடம் இதுதான். This is the dress code for a Muslim ladies. பெண்களுக்குள்ள dress இதுதான். அவன் பார்த்து விளங்குகிறான். இஸ்லாம் ஒரு நாளும் இப்படியான தவறான அந்த அபாயாக்களை சொல்லவே இல்லை. அதுல சீக்கின்ஸ் புடிச்சு, அதுல டிசைன், அதுல கலர், சில கைகள் இல்லாத மாதிரி இருக்குது அபாயாக்கள்ல. பார்த்தா கைட கலருக்கு அபாயா. இன்றைக்கு சர்வ சாதாரணமாக இது இன்றைக்கு புலங்குறாங்க. எந்த அளவுக்குண்டா சில பெண்கள் நினைக்கிறாங்க, இதெல்லாம் பிரச்சனைக்குரிய விடயம் இல்லை, நாங்க உடுத்துட்டு தானே போறோம் இப்படின்னு அவங்க பேசுற அளவுக்கு சர்வ சாதாரணமாக்கி வச்சிருக்கிறாங்க. இல்ல, நிச்சயமா அல்லாஹ் அந்த குடும்பத்திலிருந்து நிம்மதியை பறிப்பான், அவள்கிட்ட நிம்மதியை பறிப்பான். இன்றைக்கு இன்றைக்கு நாங்க கண்கூடா பார்த்துட்டு இருக்கிறோம். ரோட்ல காட்டுல அவங்கள விட்டா ஆள் இல்ல, சுத்தி கொண்டிருந்தாங்க. இன்றைக்கு கேன்சர் நோயால படுத்து கொண்டிருக்கிறாங்க. 25 வயசு. எங்களை விட்டா ஆள் இல்ல, அந்நிய ஆண்களுக்கு முன்னால போயிட்டு பேசிக்கொண்டு கதைச்சு கொண்டு விளையாடி கொண்டு இருந்தாங்க. இன்றைக்கு அல்லாஹ் பெட்டோட படுக்க வச்சிருக்கிறான், எலும்புறதுக்கு இயலாது சோதனையை உண்டாக்கி இருக்கிறான். கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, ஒவ்வொரு வாப்பமாரும் நாணமாரும் ஒவ்வொரு கணவனும் ஒவ்வொரு மகன்மாரும் அல்லாட்ட பதில் சொல்லியே ஆகணும். நாங்க தான் வாங்கி கொடுக்கிறோம், நாங்க தான் இது மாதிரியான மோசடிகளுக்கு இடம் கொடுக்கிறோம். அபாயாக்களை நீங்க வாங்கக்கூடிய நேரத்தில் எந்த விதமான டெக்கரேஷன் இல்லாத அபாயாக்களை பார்த்து வாங்குங்க. உங்களோட குடும்பத்தில நிம்மதி பறிபோற நிலைமையை நீங்களே உருவாக்கவானம். நான் தான் பொதுவாக பதுவா செய்கிறேன், பொதுவாக பதுவா செய்கிறேன். இப்படியான அபாயாக்களை யார் யாரெல்லாம் கடைகள்ல கொண்டு வந்து விற்கிறாங்களோ அல்லாஹ் அந்த கடைகளில் இருந்து பரக்கத்தை இல்லாமலாக்கட்டும், அந்த கடைகளில் இருந்து ரஹ்மத்தை இல்லாமலாக்கட்டும். ஏன்னா அவங்க தான் ஷரியத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அக்குரணை மாநகரில் மக்களின் நன்மதிப்பை பெற்ற ஹார்ட் ஆஃப் ட்ரேடிங்கில் உங்களுக்கு தேவையான உலக புகழ் பெற்றவர்களின் மார்க்க சம்பந்தமான சொற்பொழிவுகள், மார்க்க விவாதங்கள், அந்நிய சகோதரர்களின் கேள்வி பதில் நிகழ்ச்சிகள், புதிதாக இஸ்லாத்தை தழுவியவர்களின் நிகழ்ச்சிகள் மற்றும் மிகவும் இனிமையான கசீதாக்கள், உலக புகழ் பெற்ற காரிகளின் கிராத்துகள், சிறுவர் பெரியவர்களுக்கான பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், பாடசாலை மாணவர்களுக்கு தேவையான நிகழ்ச்சிகள், ஆங்கிலம் கற்கும் வழிமுறைகள் அடங்கிய நிகழ்ச்சிகள், ஆச்சரியமுடைய காடுகளின் பயங்கரமான மிருகங்களின் நிகழ்ச்சிகள், இவைகள் அனைத்தையும் audio, CD, VCD, DVD, MP3 வடிவில் ஒரே கூரையின் கீழ் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் hardofftrading, 160/2, முதலாம் மாடி, சுவிஸ் காம்ப்ளெக்ஸ், பிரதான வீதி, அக்குரணை 6. தொலைபேசி இலக்கம் 0778844660.